அகவணக்கம். தாயக விடுதலைக்காக உயிர்நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னியும் ஈந்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமீடு திகழ்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். நாம் தமிழராய் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
துவக்க உரையாக தொகுதி பொறுப்பாளர் ரவிக்குமார் அவர்கள்.
பத்து முறை வருவதல்ல பாடை, பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிவது ஒரே முறை, சிரித்து கொண்டே சாக செருக்கலாம் வாடா என்ற வைர வரிகளை நெஞ்சில் நிறுத்தி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட தாய் தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிமைப்பட்டு கிடக்கும் தேசமெல்லாம் என் தேசம், ஒடுக்கப்பட்ட ஜனங்களெல்லாம் என் சொந்தம் என்று முழக்கமிட்டான் சேகுவாரா. அவனை வணங்கி இன்று அல்லது என்றாவது ஒரு நாள் விடியும் என்று ஜான் கென்னடியின் சதுக்கத்தில் முழக்கமிட்டானே ஆபிரகாம் லிங்கன், அவனை வணங்கி, கொஞ்சோண்டு ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்றார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா அவர்களை வணங்கி, தமிழ் தேசிய இனத்தில் கிழக்கு திசையில் உதித்த ஒரு ஒத்தை சூரியன் எமது தேசிய தலைவர், இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவாசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி என்று எங்களை எல்லாம் வழிநடத்தி வழிநடத்தி சென்ற மேதகு பிரபாகர் அவர்களை வணங்கி, தமிழ் தேசியத்தின் அடங்கா பெருநெருப்பு அண்ணன் Senthamizh Seeman அவர்களை வணங்கி துவங்குகின்றேன். இந்த கூட்டம் எதற்காக என்று சொன்னால், உலகத்தில் மிக பிறந்த சிறந்த தானம் எது என்று சொன்னால் கண்தானம் என்று சொல்வார்கள், உடல் தானம் என்று சொல்வார்கள். அதையும் தாண்டி எமது சகோதரன், எமது தம்பி வீரத்தமிழ் மகன் முத்துக்குமார் அவர்கள் இந்த தமிழ் தேசிய இனத்திற்காக தன் உடலையே உயிராக்கி ஆயுதமாக்கி இந்த இனத்துக்கு தந்திருக்கின்றான். ஒரு தியாகியை ஒரு தியாகிதான் மதிப்பான் என்கின்ற வகையிலும், ஒரு வீரனை ஒரு வீரன் தான் மதிப்பான் என்கின்ற வரையிலும் நாம் தமிழர் கட்சி அவரை நினைவு கூர்ந்து வரலாற்று நெடுக பயணிக்கின்ற இந்த பாதையில் அவரை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், தமிழ் தேசிய இனத்திற்காக தன் தேகத்தை உருக்கி தீயில் கருக்கி இந்த தமிழ் தேசிய இனத்திற்காக தன் உயிரை தந்து மாண்டவன் வீரத்தமிழ் முத்துக்குமார். ஒரு மனிதன் இறக்கும் பொழுது உண்மையை சொல்வான், தர்மத்தை போதிப்பான். அந்த வழியில்தான் லீகல் லாங்குவேஜ், அதாவது சட்ட மொழியிலே டையிங் டெக்ளரேஷன் என்று சொல்வார்கள். அவன் இந்த தமிழ் தேசிய இனத்திற்காக காலம் என்ற ஒன்றிய அரசு இந்த தமிழ் தேசிய இனத்தை அழித்தொழிக்கின்ற வேலைகளை ஈடுபட்ட பொழுது, எல்லோரும் வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவன் மட்டும் வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என்று இருக்காமல் தன்னுடைய மரண சாசனத்தை தன் கைப்பட எழுதி சென்னையில் உள்ள சாஸ்திரி பவனுக்கு சென்று அங்கு இருக்கின்ற உறவுகளுக்கும் பொதுமக்களுக்கும் அந்த மரண சாசனத்தை தந்து யாரும் எதிர்பார்க்காத வேளையில் தன் உடலில் நெருப்பை ஊற்றிக் கொண்டு இந்த தமிழ் தேசிய இனத்திற்காக கருகி சென்றான் தம்பி முத்துக்குமார். அவன் எழுதிய அந்த மரண சாசனத்திலே, விதியே விதியே என் செய்ய நினைத்தா என் தமிழ் சாதியை என்று மிகவும் வேதனை குரலில் முணங்கியிருப்பான்.
ஏனென்று சொன்னால் அவன் வீரத்தமிழ்மகன் முத்துக்குமார் தமிழ் தேசியம் அமைய வேண்டும், தமிழ் தேசியம் ஒருங்கிணைய வேண்டும் என்று மூச்சுக்கு முன்னூறாக தன் பாடுபட்ட தமிழ் குடிமகன். அதனால் தான் அந்த தமிழ் மகன் தன் மீது மண்ணெண்ணை ஊற்றி தன் உயிரையே ஆயுதமாக்கி இந்த தமிழ் தேசிய இனத்திற்கு போராடும் ஒரு நெருப்பை தந்தவன். அவன் எரித்த அந்த நெருப்பிலேதான் இன்று தமிழ் தேசியமுடைய ஒவ்வொருடைய எண்ணங்களிலும் தமிழ் தேசியம் படர்ந்து கொண்டிருக்கிறது, அணையா நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த வீரத்தமிழ் மகன் முத்துக்குமார் எரிந்த வைத்த பற்ற பற்ற வைத்த நெருப்பிலே அயல் மகரந்த சேர்க்கையில் மூலம் பிறந்த திராவிடம் ஒளியட்டும், தமிழ் தேசியம் பூக்கட்டும் என்று சொல்லி கடந்த மாதம் கடந்த வாரம் பொதுக்குழுவிலே செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்தார்கள், சத்தியத்தை சொன்னார்கள். அதை மட்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். இங்கே நாம் தமிழர் கட்சிக்கு வருகின்றவர்கள், ராவணன் குடிலுக்கு வருகின்றவர்கள் அறிவை சுமந்து வர வேண்டாம். ஏனென்றால் இங்கு அறிவு புகட்டப்படும். திறமையை இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஏனென்றால் இந்த திறமை பயிற்றுவிக்கப்படும். ஆனால் ஒவ்வொரு தமிழ் மகனும் கொண்டு வர வேண்டியது தலை சிறந்த ஈரம் தோய்ந்த அன்பை கொண்டு வாருங்கள். சக தோழனையும் நாம் தமிழர்களையும் நேசிக்கின்ற ஒரு அன்பை என்னால் தர முடியாது, ஆனால் நீ கொண்டு வாருங்கள். அப்படினால் தான் நாம் தமிழர் கட்சி சக தோழர்களையும் சாதி பேதமற்ற மத பேதமற்ற ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசம் உருவாக்க முடியும். அதனால் அன்பை கொண்டு வாருங்கள், ராவணன் குடிலுக்கு அன்பை கொண்டு வாருங்கள். நாம் தமிழர் கட்சி விரைவில் தமிழ் தேசத்தை அமைக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து மாவட்ட பொறுப்பாளர் பூ பாண்டி அவர்கள்.